சென்னை மற்றும் நெல்லை பேருந்து நிலையங்களில் செயல்பட்டு வந்த அம்மா குடிநீர் திட்டத்தை திமுக அரசு முடக்கியதால் பயணிகள் வெயில் காலத்தில் தண்ணீர் கிடைக்காமல் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் நித்யானந்தம் மற்றும் நெல்லையில் இருந்து செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். முதலாவதாக செல்வராஜ் அங்கிருந்து தரும் தகவல்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
அரசு பேருந்துகளில் செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு தரமான குடிநீர் வழங்க வேண்டும் என்பதற்காக கடந்த 2013ஆம் ஆண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகம் முழுவதும் அரசு பேருந்துகளில் செல்லக்கூடிய பொதுமக்களுக்கு தரமான குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் அம்மா குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தினார்கள். இதன் மூலம் தமிழகத்தில் அனைத்து பேருந்து நிலையங்கள் மற்றும் மக்கள் கூடும் பகுதியில் அம்மா குடிநீர் விநியோகம் என்பது செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக கோடை காலங்களில் மிக அதிகமாக வெப்பத்தின் போதும் கூட பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான குடிநீரை தங்களுக்கு வெறும் 10 ரூபாயில் அந்த அம்மா குடிநீர் திட்டம் என்பது வாங்கி சென்றார்கள். மற்ற குடிநீர் திட்ட பாட்டில் அனைத்தும் 1 லிட்டர் 25 ரூபாய்க்கு விற்பனை செய்த போதிலும் இந்த அம்மா குடிநீர் திட்டம் மட்டுமே வெறும் 10 ரூபாய்க்கு என்பது தங்களுடைய விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. குறிப்பாக இது அரசு பேருந்துகளில் செல்லக்கூடிய பொதுமக்கள் மட்டுமில்லாமல் ரயிலில் செல்லக்கூடிய பயணிகளும் கூட தங்களுக்கு தேவையான அந்த அம்மா குடிநீர் திட்டத்தை தங்களுடைய வாங்கி செல்லக்கூடிய சூழ்நிலையை நாம் நேரடியாகவே பார்த்திருந்தோம். அந்த அளவிற்கு அந்த திட்டம் என்பது மிக மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பாக கிடைத்துள்ளது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே இந்த திட்டம் என்பது தற்போது கிடப்பில் போடப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது கோடை வெயில் என்பதின் தாக்கம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. தமிழகம் மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதியிலும் இதே போல கோடை வெப்பம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக நாம் இருப்பது நெல்லை சந்திப்பில் உள்ள பெரியார் பேருந்து நிலையத்தில் இருக்கிறோம். பெரியார் பேருந்து நிலையத்தில் குடிநீர் வசதி கூட இல்லாமல் பொதுமக்கள் தங்களுடைய தவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து அம்மா குடிநீர் திட்டம் என்பது வெறும் 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் அதை தரமான குடிநீரை பொதுமக்கள் தங்கள் பருகிய நிலையில் தற்போது குடிநீர் கூட இல்லாமல் ஒரு அவதிப்படக்கூடிய சூழ்நிலை தான் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு இந்த திட்டம் என்பது தற்போது இந்த அரசு என்பது கிடப்பில் போடப்பட்டுள்ளது. நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்கு தயங்கப்பட வேண்டாம் என்றால் நேரடியாகவே ஒரு அரசு என்பது பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் விநியோகம் செய்யப்பட வேண்டும், அதுவும் தரமான குடிநீரை விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு அரசு. இது குறித்து நம்மிடம் உள்ள பயணி ஒருவர் இருக்கிறோம். பேசுவோம். ஐயா வணக்கம். இப்போ பாத்தீங்கன்னா கடந்த காலங்களில் அந்த அம்மா குடிநீர் திட்டம் சொல்லி ஒரு 10 ரூபாய்க்கு தரமான குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. தற்போது இப்போ பார்த்தா தமிழகம் முழுவதுமே அந்த திட்டம் இப்போ கிடப்பில் போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு நல்ல திட்டம், மக்களுக்கு நேரடியாக சென்றக்கூடிய நல்ல திட்டம். ஒரு அரசு என்பது மக்களுக்கு நேரடியாக குடிநீர் விநியோகம் செய்யப்பட வேண்டும், அதுவும் தரமான குடிநீர் செய்யப்பட வேண்டும். நீங்க இதை எப்படியா பாக்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக இந்த குடிநீர் விஷயத்தில் தயவு செய்து அரசியல் பார்க்கக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உழவர் சந்தைகள் திட்டம் எந்த ஆட்சியில் கொண்டு வந்து நமக்கு கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்தது, அது அம்மாவுடைய ஆட்சியிலே தொடர்ந்து செயல்பட்டு வந்தது. காரணம், பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் ஒரு நல்ல திட்டம். அந்த வகையில் வந்து அம்மா குடிநீர் திட்டம் 20 ரூபாய் போத்தல், தனியார் போத்தல் வந்து 20 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அம்மா குடிநீர் திட்டம் 10 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அது நம்மள மாதிரி சாதாரண மக்கள், பாமர மக்கள், இந்த பேருந்து நிலையம் இருக்கிறது, ரயில் நிலையம் இருக்கிறது, ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்லக்கூடிய இடங்கள்ல வந்து 10 ரூபாய்க்கு வழங்கப்பட்ட அந்த அம்மா குடிநீர் திட்டம் திரும்பவும் வழங்க வேண்டும் என்பது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுடைய எதிர்பார்ப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், நாங்கள் சமூக ஆர்வலர்கள், நம்ம மாவட்ட நீதிமன்றத்தில் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய 3 மாதங்களும் நான் வந்து அங்கே வரக்கூடிய வழக்கறிஞர் சுமார் 1500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, பொதுமக்கள் வர்றாங்க. இவங்களுக்கு வந்து நான் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய 3 மாதங்களும் வந்து பசுமோர், சுத்தமான பசுமோர் நாங்கள் வழங்கிட்டு வர்றோம் ஒரு சமூக ஆர்வலராக. அந்த வகையில் மக்களுக்கு நன்மை பயன் வகையில் 10 ரூபாய்க்கு வழங்கப்படக்கூடிய அம்மா குடிநீர் திட்டத்தை மீண்டும் செயல்முறைப்படுத்த வேண்டும் என்பது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களின் எதிர்பார்ப்பு. மிக வசதியாக இருக்கும், எல்லாருக்கும் வசதியாக இருக்கும். ஏழ்மை மக்களுக்கு ஒரு 20 ரூபாய்க்கு குடிக்கக்கூடிய கவர்மெண்ட் பிரைவேட் தண்ணி வந்து போத்தல இருக்கிறது வந்து 10 ரூபாய்க்கு கிடைச்சுன்னா 1 லிட்டர் தண்ணி வாங்கி கொடுத்தா தாகம் தீர்த்துருவாங்க. தயவு செய்து இந்த அரசு வந்து குடிநீர் விஷயத்தில் அரசியல் வேண்டாம், அம்மா குடிநீர் திட்டத்தை மீண்டும் வழங்க நல்லா இருக்கும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
இப்ப நேரடியா பார்க்கலாம். இப்ப வந்து வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமா இருக்கு. குறிப்பாக இங்க வரக்கூடிய பயணிகளை நம்ம நேரடியா பார்க்கலாம். ஏன்னா இதுல பேருந்தில் வருவதும் ஒரு பணக்கார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், ஒரு ஏழை எளிய ஒரு நடுத்தர மக்களை சேர்ந்தவர்கள் தான் அரசு பேருந்துகளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு குடிநீர் விநியோகம் கூட இல்லாத சூழ்நிலையா தான் இந்த பேருந்து நிலையமும் இருக்கிறது. இந்த அம்மா குடிநீர் திட்டத்தை உடனடியாக கொண்டு வருவது தொடர்பாக நீங்க அரசுக்கு என்ன வலியுறுத்துறீங்க?
அதான் நிச்சயமாக, அதான் நான் உதாரணத்துக்கு சொன்னேன், கலைஞர் ஆட்சியில் தொடங்கப்பட்ட உழவர் சந்தை திட்டம் அம்மாவுடைய ஆட்சியில் தொடரப்பட்டது. அதே போல குடிநீர் விஷயத்தில் தயவு செய்து அரசியல் வேண்டாம் என்பது என்னுடைய லட்சக்கணக்கான மக்களின் வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். மீண்டும் உடனடியாக அம்மா குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். இவ்வளவு சுமார் 80 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்தில் போதிய குடிநீர் வசதி இல்லை. அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அது இந்த கொளுத்தும் வெயிலில் கோடை காலத்தில் இந்த குடிநீர் திட்டத்தை வழங்கினால் மிகவும் சாலச் சிறந்ததாக இருக்கும். குடிநீர் விஷயத்தில் அரசியல் வேண்டாம் என்பது தாழ்மையான பணிவான கருத்து.
ஐயா வணக்கம் ஐயா, நீங்க எங்க இருந்து வாரீங்க ஐயா? இப்ப குடிநீர் தேவையில்லை, குடிநீர் இல்லாம இருக்கீங்க, இது தொடர்பா நீங்க என்னையா கோரிக்கை வைக்கீங்க?
குடிநீர் ரொம்ப திண்டாட்டம். குடிநீர் ரொம்ப திண்டாட்டம் சார். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் யாருனாலும் இங்கே குடிநீர் வேணும். அம்மா திட்டம் கொண்டாடுறோம் குடிநீர் திட்டம், அதுதான் ரொம்ப சங்கடம். 10 ரூபாய் தண்ணி 20 ரூபா 30 ரூபாங்க, யார் வாங்க முடியும்? தாரே 200 ரூபா 300 ரூபா சம்பளம் தான் கிடைக்கும். பார்த்து செய்யுங்க சார். ரொம்ப நன்றி. சரி சார்.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நேரடியாக ஒரு தரமான தண்ணீர் கிடைப்பதற்காக வழிவகை செய்யணுங்க. அரசு என்னையா செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அரசு தண்ணி மட்டும் வைக்கணும். இந்த பஸ்ஸு போகிறது பூரா வண்டி அப்படி திரும்பி போயிடுது சார். இந்த பேட்டர் ரூட்லேருந்து வர வண்டி பூரா உள்ளே வரவே மாட்டேங்குது. சில டவுன் பஸ்ஸு, தனியார் பஸ்ஸு பூராமே அப்படியே போயிருதான். அதெல்லாம் பார்த்து செய்யுங்க சார். ஆமாம், ரொம்ப நன்றி சார்.
ஒரு பாமர மக்களோட குரல் தான் இந்த குரல். குரல் என்பது நேரடியாக நாம் கேட்டோம். ஏன்னா பாமர மக்கள் தெரிவிக்கக்கூடியது இந்த கோடை காலங்களில் அவர்களுக்கு தேவையான குடிநீர் என்பது மிக அவசியமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் வெயிலின் தாக்கம் என்பது நெல்லை மாவட்டத்தில் மிக அதிகமாக இருக்கிறது. தினந்தோறும் 100 டிகிரிக்கு மேலாக இந்த வெயிலின் தாக்கத்தால் பொதுமக்கள் மிகப்பெரிய ஒரு அவதிக்கு உள்ளாகி வருகிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான தரமான குடிநீர் என்பது விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான். குறிப்பாக இது அரசோட பொறுப்பும் கடமையும் கூட. ஏன்னா ஒரு அரசு பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் கூட கிடைக்கவில்லை. குறிப்பாக அந்த பாமர மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள், ஒரு வயதான முதியவர் தெரிவிக்கும் கூட எங்களுக்கு குடிநீர் மிகப்பெரிய ஒரு அவசியமாகும். குடிநீரை அவசியத்தை உணர்த்தி கொண்டு நேரடியாக எங்களுக்கு தேவையான குடிநீரை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு அரசோட கடமையாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். இதே போன்ற ஒரு நிலைமைதான் தமிழக மக்களிடம் இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே நம்முடைய சமூக ஆர்வலர் தெரிவிக்கும் போது கூட உழவர் சந்தை என்பது கடந்த காலங்களில் துவங்கப்பட்டாலும் அது மாண்புமிகு அம்மா அவர்கள் அந்த திட்டத்துக்கு வரவேற்பு இருந்ததன் காரணமாக அந்த திட்டத்தை தங்களுடைய முடக்காமல் நேரடியாக மக்களுக்கான திட்டம் என்பதாக செயல்படுத்தி வந்தார்கள். அதே போலதான் அம்மா குடிநீர் திட்டம் என்பதும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்புக்கு உள்ளான திட்டம். இந்த திட்டம் தமிழகம் முழுவதும் ஏழை எளியோரும் நடுத்தர மக்களும் பயன்படக்கூடிய இந்த திட்டமாக அம்மா குடிநீர் திட்டம் என்பது இருந்த நிலையில அந்த திட்டத்தை கண்டிப்பாக ஏழை எளிய மக்களுக்காகவும் நடுத்தர மக்களுக்காகவும் இந்த அரசு செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அந்த பாமர மக்களின் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா உள்ளது. இது அரசு இனியாவது இந்த கோடை காலங்களில் பொதுமக்களின் தாக்கத்தை போக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கப்பட வேண்டுமுமா.
சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் நித்யானந்தம் தரும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்டு பெறலாம். நித்யானந்தம், சொல்லுங்க, அம்மா குடிநீர் திட்டத்தை திமுக அரசு முடக்கி இருக்கும் நிலையில் இது குறித்து பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? இந்த திட்டத்தை முடக்கியதற்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது?
மிக முக்கியமாக பார்க்க வேண்டும் என்றால் முன்னாள் முதலமைச்சர் அம்மாவுடைய மிக முக்கியமான திட்டங்களில் ஒரு திட்டமாக இந்த அம்மா குடிநீர் என்பது பார்க்கப்பட்டு வந்தது. விலை மலிவாக, அதாவது 10 ரூபாய்க்கு ஒரு நல்ல குடிநீர், வெளியே பயணம் செய்பவர்கள் வீட்டிலிருந்து எடுத்து வரக்கூடிய அந்த தண்ணீர் காலியாகினால் கூட ஒரு 10 ரூபாய்க்கு தண்ணீர் வாங்கி பருகிவிட்டு அடுத்த இடத்திற்கு செல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு பேருந்து நிலையத்தில் வைத்திருந்தார்கள். இதை சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டியில் இதற்கான பிளான்ட் அமைக்கப்பட்டு அங்கிருந்து தண்ணீர் பேருந்துகள் வழியாக கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்தந்த பேருந்து நிலையத்தில் வைத்து விற்பனை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த பேருந்து நிலையத்தில் வைத்து விற்பனை செய்யப்பட்டு வந்த அந்த பகுதி என்பது தற்பொழுது மாநகர பேருந்துகள் எந்தெந்த வழித்தடங்களில் செல்கிறது என்று அறிவிப்புகளை வெளியிடக்கூடிய அந்த இடமாக மாறி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஒளிப்பதிவாளர் அஜித் அந்த காட்சிகளை காண்பிக்கிறார். ஆகவே இது போன்று அம்மா குடிநீரை திமுக அரசு தொடர்ச்சியாக நடத்தாமல் அந்த பிளான்ட் ஒரு நல்லபடியாக செயல்பட்டு வந்த அந்த குடிநீர் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த தொழிற்சாலையை முற்றிலுமாக மூடி அதை செயல்பட விடாமல் தடுத்து இருக்கிறது. அதை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை ஏன் கொண்டு வரவில்லை? அதே நேரத்தில் குடிநீருக்கு மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனை இருக்கிறது. 100 டிகிரியை தாண்டி சென்னையில் வெயில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. நாம் நிற்கக்கூடிய அந்த பகுதியை பார்க்கலாம். கோயம்பேட்டில் நிற்கிறோம். ஏராளமான மக்கள் பல சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட திருவள்ளூர் உள்ளிட்ட காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்த பகுதிக்கு வந்து மற்ற இடங்களுக்கு செல்வதற்காக பேருந்துகள் ஏறக்கூடிய இடமாக கோயம்பேடு இருக்கிறது. இந்த பகுதியில் மக்கள் குடிநீருக்கு அல்லாடக்கூடிய ஒரு நிலைமை தான் நம்மால் காலை முதலே பார்க்க முடிந்தது. ஆகவே இந்த பகுதியில் ஒரு 10 ரூபாய்க்கு குடிநீர், அம்மா குடிநீர் விற்றால் வாங்கி பருகிவிட்டு அடுத்தடுத்திற்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்கிறது. நாம் தற்போது அந்த இங்க இருக்கக்கூடிய அம்மா குடிநீரையும் திமுக அரசு மூடி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஏழைகள் அதிக அளவில் வந்து செல்லக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த குடிநீர் தொட்டி அமைத்திருக்கிறார்கள் கோயம்பேட்டில். நாம் பார்க்கலாம், இங்கும் தண்ணீர் வராத ஒரு நிலைதான் இது. இன்று நேற்று அல்ல, கிட்டத்தட்ட தண்ணீர் வராத ஒரு சூழல் தான் தற்போது நிலை கொண்டிருப்பதாக தான் இந்த நேரத்தில் பார்க்கக்கூடிய சூழலாகவும் இருக்கிறது. ஆகவே அம்மா குடிநீரை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருந்தாலும் மறுபுறத்தில் இங்கு தண்ணீர் வராத ஒரு சூழல் தான் தற்போது நாம் பார்க்கிறோம். தண்ணீர் குடிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்யாத ஒரு சூழலில் தான் இந்த அரசு நகர்த்தி கொண்டிருக்கிறது தான் இதிலிருந்து உண்மையை பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கிறது.
வால்வு வந்து உடஞ்சி
அது மட்டும் இல்லாமல் நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க? என்ன
வந்திருக்கேன், என்ன வந்திருக்க? இல்ல நீ சொல்றீங்களே தண்ணி வரல, மேல வால்வு ரெடி பண்ண
இல்ல நீங்க இங்க சிஎம்டிஏல இருக்கீங்களா இல்ல பேருந்துக்கு சொந்தக்காரங்க யாரு நீங்க? நீங்க
யாரெல்லாம் இல்ல சொல்றேன், அவங்ககிட்ட கேளுங்க சொல்றேன், அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
எங்கிருந்து வந்திருக்கீங்க? அபிஷியலா
அபிஷியல் யாரும் கிடையாதுங்க. அபிஷியல்.
பார்த்திருக்கலாம். திமுக ஆட்சியாளர்கள் இதனை சரி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யாமல் இது போன்ற நபர்களை வைத்து சரியாக இயங்கிக் கொண்டிருப்பதாக வரக்கூடிய செய்தியாளர்களும் வரக்கூடிய ஊடகவியலாளர்களும் தடுக்கக்கூடிய பணியில் தான் திமுக தொடர்ந்து ஈடுபடக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இங்கு தண்ணீர் வரவில்லை, பொதுமக்கள் தண்ணீருக்கு ஏங்கி நிற்கக்கூடிய அந்த தொழிலாளி நின்று தண்ணீர் வராமல் செல்லக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்க்கிறோம். இந்த நிலைமை தான் தொடர்ந்து இருக்கக்கூடிய காட்சியாக இருக்கிறது. தற்போது வருகிறார் ஒருவர், பார்க்கலாம் இங்கு தண்ணீர் வருகிறதா என்று அவரே வந்து பார்த்து தற்போது தண்ணீர் வரவில்லை என்று ஒவ்வொரு குழாயாக திறந்து பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இவரெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்கள் தான். அவர்கள் வந்து பார்க்கக்கூடிய அந்த காட்சி, தண்ணீர் வராமல் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளெல்லாம் தற்போது நாம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு திமுகவினரை பொறுத்தவரை தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, நேரடியாக சரியில்லை என்று சொல்வதற்காக ஆளையெல்லாம் செட்டிங் செய்து இங்கு அனுப்பி வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் மறுபுறத்தில் பார்க்கிறோம். ஆகவே ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு முன்பாக அந்த செய்தியை இருட்டடிப்பு செய்வதில் மிக மும்முரம் காட்டுவதில் தான் இந்த பேருந்து இருக்கக்கூடிய சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய மெத்தன போக்கை மறைப்பதற்கு இது போன்ற நபர்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்மால் பார்க்கக்கூடிய சூழலா இருக்கிறது. ஆகவே அம்மா குடிநீரை திமுக அரசு மீண்டும் கொண்டு வர வேண்டும். அந்த 10 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய குடிநீரை ஏழை மக்கள் பருகக்கூடிய அளவிற்கு அந்த திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும். திட்டத்திற்கு மூடு விழா காணாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமானது. மூடு விழா கண்டிருக்கிறார்கள், ஆனால் அதை மீண்டும் திறக்க வேண்டும். அதில் ஒருவேளை அம்மா குடிநீர் என்ற பெயர் தான் அவர்களுக்கு இடிக்கிறது என்றால் வேறு ஏதேனும் பெயரிலாவது அந்த ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே பெயர் மாற்றம் செய்தாவது அந்த தண்ணீரை பொதுமக்கள் ஏழை மக்கள் பருகுவதற்கு திமுக அரசு கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் குடிநீர் அம்மா குடிநீரை முற்றிலுமாக முடக்கியது ஒருபுறம் இல்லாமல் ஏழை மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் தொட்டி இருக்கிறது. இந்த தண்ணீர் தொட்டியிலும் தண்ணீர் இல்லாத ஒரு சூழலை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே ஏழைகளுக்கு தண்ணீர் கொடுக்காத ஒரு அரசாக திமுக அரசு மாறி இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் எழதான் செய்கிறது. இதில் கவனம் செலுத்துமா அரசு அதிகாரிகள் கவனம் செலுத்துவார்களா? போக்குவரத்து துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்துவாரா? போக்குவரத்து துறை செயலாளர் இதில் கவனம் செலுத்துவாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
அம்மா குடிநீர் திட்டத்தை திமுக அரசு முடக்கியிருக்கும் நிலையில் இதுகுறித்த கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி நித்யானந்தன் மற்றும் செல்வராஜ். தொடர்ந்து இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காலி பண்ணிட்டாங்க. அம்மா போட்ட ஸ்கீம் எல்லாமே காலி, மொத்தத்தில் காலி ஆயிடுச்சு. ஒன்று கூட இல்லை, இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ 30 ரூபா 20 ரூபான்றான், ஒரிஜினல் இல்லை, எல்லாம் கலப்படமாக இருக்குது. குடிச்சிட்டு அவஸ்தை தான் பட்டுட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு கன்வீனியன்ட்டான பஸ் வசதி கிடையாது. ரொம்ப வயசானவங்க ரொம்ப எஃபெக்ட் ஆகுறாங்க.
அம்மாவுக்கு 10 ரூபாய் தான் பாட்டில் வித்தாங்க. அந்த பாட்டில் அம்மா முகமே போட்டு வித்து நின்றாங்க.
அம்மா இருக்கும்போது எல்லாமே விலை கம்மி தான் இருந்தது. வீடு வாடகை கம்மி, கடை வாடகை கம்மி, பஸ் ஃபேர் கம்மி, எல்லாமே கம்மி தான் அம்மா இருக்கும்போது. இப்போ வர கட்சிக்காரங்க எதுவுமே கம்மி பண்ணல, எல்லாம் பணம் சம்பாதிக்க சுற்றுறது தான் வராங்க.
அம்மா இருந்தப்போ 10 ரூபா வாட்டர் பாட்டில் நல்லா சரியாக ஓடுச்சு. ஆனால் இப்போ 20 ரூபாங்கும் போது யாரும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாவம். ரைட்டா? அந்த அம்மா ஹோட்டலில் மூடினது முற்பாடு ரொம்ப பேர் தகுதாயப்படுறாங்க. ஆனால் வந்து அந்த அம்மா ஹோட்டலில் இருந்தப்போ ரொம்ப பேர்த்துக்கு சௌகரியமாக இருந்துச்சு, கஷ்டம் இல்லாமல் எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ அதை மூடினதுனால ரொம்ப மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது. அந்த 20 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு மக்கள் யோசனை பண்ணுறாங்க. இப்போ.
கிடைக்கல, தண்ணி தான் ரொம்ப சிரமமாகுது. ஏன்னா வாங்கிறதுக்கு எங்களால் ஏழைப்பட்டவங்க வந்து வாங்க முடியாது, பணக்காரங்க வாங்கலாம். ஏழைப்பட்டவங்க 10 ரூபாய் கொடுத்து வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ரூபாய் கொடுத்தாங்க, ஆனா இப்ப இல்லையே. ஒரு ஒரு பாட்டில் 25 ரூபா, 30 ரூபா, 35 ரூபா கூட இருக்குது, காசுலேயே போட்டாங்க. அப்ப அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அப்ப ஜனங்க வந்து எவ்வளவு தத்தலையும் தண்ணி தான் மெயினே. உயிருக்கு இது பட்டது அதுதான் தண்ணி தான். தண்ணி காத்து, தண்ணி இல்லாதப்ப அப்ப என்ன பண்ண முடியும்?